காலத்தால் அழியாத பாடல்களை எழுதி கொடுத்தவர் தான் பாடலாசிரியர் na muthukumar அவர்கள். அவருடைய ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாள் விழா ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறது. அங்கு பல மூமெண்ட் நடக்குது.
சினிமாவில் வந்து கண்ணதாசன் இன்னைக்கு இல்லைன்னாலும் கண்ணதாசன் வந்து நம்மளால மறக்க முடியுமானா இந்த காலத்திலயுமே மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கவிஞர் கண்ணதாசன். சாதாரணமான வரிகளை சொல்லுவார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ரொம்ப எளிமையான வரி இது. இன்னைக்கும் கேட்டாலும் பாருங்க உண்மை. na muthukumar வந்ததுக்கு அப்புறம் எப்படி கண்ணதாசன் வந்து ரொம்ப எளிமையா பாடல்களை வந்து எழுத ஆரம்பிச்சாரோ அதே மாதிரி நா முத்துக்குமாரும் பாத்தீங்கன்னா பாடல்களை வந்து ரொம்ப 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 எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சும்மா சாதாரணமான விஷயங்களை சொல்லியே வந்து பாடல்கள் எழுதி பிரபலமாயிட்டார். எத்தனையோ பாடல்கள், இரண்டு தேசிய விருதுகள், ஆனந்த யாழை மீட்டுகிறார் அந்த பாட்டுக்கும், அழகே அழகே சைவம் படத்துல அந்த பாட்டுக்கும் பாத்தீங்கன்னா தேசிய விருதெல்லாம் கிடைச்சிச்சு.
மீட்டுக்கு
பெரிய உச்சத்தை அடைஞ்சார். என்ன சொல்றது, துரதிருஷ்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சினிமா அப்படின்னும் போது அது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருவர் இருக்கும்போது பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க, மறைஞ்சிட்டா வந்து அது டோட்டலாகவே மறந்து போயிடுவாங்க, அந்த சாப்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் நா முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் அப்படி கடந்து போக முடியல. யுவன் சங்கர் ராஜாவோட தான் பார்த்தீங்கன்னா பல பாடல்கள், அதாவது na muthukumar Yuvan Shankar ராஜா அந்த காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா அற்புதமான காம்பினேஷன்.
ம் ஆமாம்.
அவர் இறந்து ஏழு எட்டு ஆண்டுகள் கழித்து கூட அவருக்கு வந்து அவருடைய ஐம்பதாவது பிறந்த நாள் அவர் இன்னைக்கு இல்லை, அது ஒரு ட்ரிபியூட்டா வந்து ஒரு பெரிய வந்து விழாவா நடத்தியிருக்கிறாங்க. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள், அதாவது ஏன் இயக்குநர்கள்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மாஸ்டர் balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் இவருடைய எழுத்துக்கள், அதாவது இவருடைய பாடல்களை தவிர்க்கவே முடியாது. காலத்தால் அழியாத பாடல்களை எழுதி கொடுத்தவர் தான் பாடலாசிரியர் na muthukumar அவர்கள். யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. அவர் மறைந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருடங்கள் ஆக போகுது. ஆனால் யாருடைய மனதிலும் வந்து நீங்கவில்லை. அவருடைய ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாள் விழா ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறது. அங்கு பல மூமெண்ட் நடக்குது. ஸோ na muthukumar பற்றி பேசுவதற்கு பலர் இருந்தாலும் உங்களிடம் பேசுவதற்கு சில தெரியாத பக்கங்கள் இருக்குது. ஏன்னா நா முத்துக்குமாரோடு நெருங்கி பழகிய அவருடைய நண்பராக நீங்கள் இருந்திருக்கிறீங்க. ஸோ அவர் குறித்து சொல்லுங்கள். முதல்ல அந்த விழா பார்த்தீங்களா? விழாவில் ஒரு பக்கம் ஆகா இன்னும் மனதில் நினைவு வைத்திருக்காங்க, சினிமாக்காரங்கன்னா துரோகர்கள், துரோகி தான், எல்லாருமே நண்பர்கள் கிடையாதுங்கிற ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இன்னும் நினைவு வைத்திருக்கிறாங்கன்னு சந்தோஷமா இருக்குது. ஒரு பக்கம் பலரும் வரவில்லையாங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. இரண்டு பார்வைக்கு நடுவில் நிகழ்ச்சி நடந்தது, எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நா முத்துக்குமாரோடு நீங்கள் நெருங்கிய பக்கங்கள் பல இருக்குது, அதையும் பகிர்ந்துக்கங்க சார்.
na muthukumar வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து எனக்கு தெரியும். நக்கீரன் பத்திரிக்கை இருக்கு இல்லையா, அவங்களுடைய நிறுவனத்துலேருந்து இன்னொரு பத்திரிக்கை வந்துட்டு இருந்துச்சு. அந்த பத்திரிக்கையோட பேர் வந்து சிறுகதை கதிர். அந்த பத்திரிகையில் வந்து அந்த காலத்தில் வந்து நான் நிறைய சிறுகதைகள் எழுதுவேன், நிறைய கவிதைகள், சின்ன சின்ன ஹைக்கூ கவிதைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி கவிதைகள் எழுதுவேன். கல்லூரியில் படிச்சுட்டு இருந்த காலம் அது. அது அந்த காலகட்டங்களில் காஞ்சிபுரத்துலேருந்து na muthukumar வந்து ப சென்னையில் இருக்கிற பல பத்திரிகைக்கு போய் கவிதைகள் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ சிறுகதை கதிர் அந்த பத்திரிகைக்கு வந்து கவிதை கொடுக்க ஆரம்பித்தார். அவருடைய கவிதைகளை வந்து அந்த பத்திரிகை ஆசிரியராக பே கருணாகரன் அப்படிங்கிறவர் இருந்தார். அவர் வந்து நா முத்துக்குமாரை ரொம்ப ஆதரித்து அவருடைய கவிதைகளை ரொம்ப ரொம்ப ரசித்து தொடர்ந்து வந்து அவருடைய கவிதைகளுக்கு வந்து சிறுகதை கதிர் பத்திரிகையில் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தார். எல்லா வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கவிதையாவது அந்த சிறுகதை கதைங்கிற பத்திரிகையில் வந்துடும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நா முத்துக்குமாருக்கும் எனக்கும் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டுச்சு. அந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா கணேஷ் பிரபு அப்படின்னு ஒருத்தர் வே ஒர்க் பண்ணார், சப் எடிட்டர் வேலை பார்த்தாரு. அவர் வந்து மிமிக்ரி ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார். குறிப்பாக வந்து கமலஹாசன் மாதிரி ரொம்பவே சூப்பராக பேசுவார். அடிக்கடி பார்த்தீங்கன்னா எங்களுடைய பொழுதுபோக்கு, அதாவது நான், கணேஷ் பிரபு, நா முத்துக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா சீரணி அரங்கம்னு பீச்சில் இருந்துச்சு. அந்த சீரணி அரங்கத்தில் வந்து மாலை நேரங்களில் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் போய் உட்காந்துட்டு சும்மா ஜாலியாக அரட்டடிச்சு பேசிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி எங்களுடைய பொழுதுபோக்கு காலங்கள் இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல நிறையா சுவையான விஷயங்கள் நடந்திருக்கு. na muthukumar வந்து காஞ்சிபுரத்தில் அவருடைய வீடு, அவருடைய வீட்டுக்கே நான் போயிருக்கேன். அதாவது வந்து ஒரு லைப்ரரி மாதிரி இருக்கும். புத்தக பிரியர், நிறைய புத்தகங்கள் படிப்பார், நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. நிறைய, அதாவது பேசும்போதே பார்த்தீங்கன்னா கவிதை மாதிரியே தான் பேசுவார். பல வார்த்தைகள் அவர்கிட்ட இருந்து வர வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரமிப்பூட்டுற வகையான அருமையான வார்த்தைகளாக இருக்கும். அந்த மாதிரியான எது எளிமையான வார்த்தைகளாக இருக்கும், ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து டெய்லி வந்து சென்னைக்கு வந்துட்டு போகிறதுங்கிறது ரொம்ப கடினமாக இருந்ததுனால அவருடைய மாமா ஒருத்தர் வந்து அமிஞ்சிக்கரையில் இருந்தார். அவருடைய வீட்டில் வந்து கொஞ்ச நாள் இருந்து சென்னையில் வந்து கவிதை எழுதுறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி na muthukumar எடுக்கிறாரு. இப்போ மாமா வீட்டில் வந்து இருந்து த தங்கி கவிதை எழுதுறதுக்கு சினிமா வாய்ப்பு. ஆக்சுவலி நா முத்துக்குமாருக்கு வந்து கவிதை எழுதுறதுல ரொம்ப ஆர்வம் இருந்தாலும் அவர் வந்து உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணணும், உதவி இயக்குனராக பணியாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் சில முயற்சிகள் ஆரம்ப காலத்தில் பண்ணார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சங்கர்கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி வாய்ப்பு கேட்டு போனார். ஒரு ஒரு கதை, ஒரு போலீஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதையை வந்து சங்கர்கிட்ட சொன்னார். சங்கருக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கதை கூட நல்லா எழுதுவார் na muthukumar, பிடிச்சிருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போ நிறைய பேர் லைனில் இருந்தாங்க. சங்கர்கிட்ட ஏகப்பட்ட அசிஸ்டன்ஸ் இருந்ததுனால உடனே சேர்த்துக்க முடியாத நிலைமை அப்படிங்கிறது வந்து சங்கர் வந்து சொல்லி அனுப்பிச்சார் நா முத்துக்குமார்கிட்ட. இப்படி இப்படி தொடர்ந்து வாய்ப்பு தேடிட்டு இருந்த காலகட்டங்களில் அவங்களுடைய மாமாவும் அத்தையும் பார்த்தீங்கன்னா சினிமா சினிமா இப்படியே வந்து தேடிட்டே இருந்தால் எப்படிடா, நீ வந்து கவிதை இந்த புக்கு எழுதுறது, அங்கே போய் பார்க்குறேன், அவனை போய் பார்க்குறேன், இலக்கிய விழாக்கு நிறைய இலக்கிய விழாக்கு போவார், எல்லா இலக்கிய விழாக்கும் போவார். அன்னைக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் வந்து எங்கெங்கே இலக்கிய விழா நடக்குது அப்படின்னு போட்டு வரும். ஸோ அந்த மாதிரி எல்லா இலக்கிய விழாக்கும் தொடர்ந்து போய் பார்ப்பார். சனி ஞாயிறு அப்படின்னா இந்த பேச்சுலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துணி துவைக்கிறது மற்ற வேலைகள்லாம் பண்ணுறதுக்காண்டி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் பெருசாக பண்ணாமல் இலக்கிய விழாக்கு போகிறது, இலக்கிய விழாவில் கலந்துக்கிறது, இதுவே வந்து ரொம்ப பெருசாக ஒவ்வொரு வாரமும் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க மாமா அத்தை வந்து சினிமா வாய்ப்பு வேண்டாம், இதையே வந்து நம்பாத, வேற ஏதாவது வேலைக்கு போகிற ப வழியை பாரு அப்படின்னு வந்து தொடர்ந்து நமுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமு நமுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து என்ன பண்ணார், ஒரு தடவை வந்து சொன்னேன்ல, மாலை நேரத்தில் வந்து சீரணி அரங்கத்தில் நான், முத்துக்குமார், அந்த கணேஷ் பிரபு மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர் வருத்தத்தை தெரிவிக்கிறார், எங்கள் மாமா ரொம்ப நல்லவர் தான்டா, ஆனால் பார்த்தீங்கன்னா சினிமா வேண்டாம், எதுக்குடா சினிமா சினிமான்னு சுற்றிக்கிட்டு இருக்க, சினிமா விட்டுட்டு வேறு ஏதாவது வந்து வேலை பார்க்குற பொழப்ப பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காருடா. எங்கள் அத்தை வேற சேர்ந்து ஏதாவது பண்ணு முத்துக்குமார், வந்து ஏதாவது வேலைக்கு போ முத்துக்குமார்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி வருத்தத்தை சொல்லிட்டு இருந்தார். இப்போ கணேஷ் பிரபு, நான், முத்துக்குமார் மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணோம். அதாவது கணேஷ் பிரபு நான் சொன்னேன்ல, மிமிக்ரி ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார்னு. இந்த காயின் போட்ட பூத்து தான் அப்போல்லாம் எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா வண்டி பைக்கு தான், பைக் எடுத்துகிட்டு ட்ரிப்ளிகேனுக்கு வந்தோம். ட்ரிப்ளிகேனில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 காயின் பூத் இருந்துச்சு. அந்த பூத்துக்குள்ளே ஒரு ரூபா காயின் ஒரு பத்து காயின் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பூத்துக்குள்ளே போனோம். முத்துக்குமார், நான், அந்த கணேஷ் பிரபு மூணு பேர் இருந்தோம். அவருடைய வீட்டு நம்பர், அதாவது லேண்ட்லைன் நம்பர், அவங்க மாமா வீட்டு நம்பருக்கு ஃபோன் போட்டு மாமா வீட்டு நம்ப ஃபோன் ஃபோன் வந்து அவங்க அத்தை எடுக்கிறாங்க. எடுத்தோடனே இவர் வந்து கணேஷ் பிரபு பார்த்தீங்கன்னா நான் ராஜ்கமல் வந்து பேசுகிறேன், கமலஹாசன் பேசுகிறேன், முத்துக்குமார் இருக்கார் அப்படிங்கிற உடனே அவங்க பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டாங்க. யார் யார் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கமலஹாசன் பேசுகிறேன், முத்துக்குமார் இருக்காரா அப்படின்னோடனே அவங்க வந்து பயங்கரமாக எமோஷனல் ஆகிட்டாங்க. ஐயோ இங்கே வாங்க வாங்க, முத்துக்குமாரை கேட்டு கமலஹாசனே கூப்பிட்றாரு, வாங்க வாங்கன்னு. ஏ சும்மா இருடி, அதெல்லாம் இருக்காது அப்படிங்கிற. ஐயோ கமலஹாசன் தாங்க பேசுகிறாருன்னா அவங்க மாமா வந்து பேசுகிறாரு. உடனே ஒரு கமலஹாசன் இருக்காரு, நான் கமலஹாசன் பேசுகிறேன், முத்துக்குமார் இருக்காரா அப்படின்னோடனே அவரும் ரொம்ப எமோஷன் ஆகிட்டார். இல்லை வெளில போயிருக்காரு பையன், எங்கள் எங்கள் அக்கா பையன் தான், என்ன வேணும் சார் சொல்லுங்கள் சார், நாளைக்கு என்னை ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து பார்க்க சொல்லுங்கள், அவருடைய கவிதைகள் தொகுப்பு நான் பார்க்குறதுக்கு ஒரு சூழ்நிலை கிடை இது கிடச்சிச்சு, அது ரொம்ப நல்லா இருக்குது, நாளைக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அதுலேருந்து அதை வந்து சரி சரி நாங்கள் சொல்லிடுறோம் அப்படின்னா அன்றைக்கி நைட் போனோடனே சொல்லியிருக்காங்க, கமலஹாசனே கூப்பிட்டாரா, ஏதோ ஒரு புக்கு படித்தாராமா, ரொம்ப நல்லா இருக்காமா அப்படின்னோன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமா அத்தை வீட்டில் ராஜ மரியாதை, நீ பெரிய ஆளாக வந்துருவடா, நீ சினிமாவே ட்ரை பண்ணுறா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்த நாளே வந்து சொன்னான், டேய் நம்ம பிளான் பண்ணது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதாவது வந்து எங்கள் மாமா அத்தை பார்த்தீங்கன்னா இப்போ டேய் இதை சாப்பிட்றியா நீ அதை சாப்பிட்றியான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். இந்த மாதிரி நிறைய காமெடி சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இலக்கிய விழாக்கு தொடர்ந்து போவார் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதா கலந்துக்கிற ஒரு இலக்கிய விழாக்கு போயிருக்காரு. அதில் பெரிய கூட்டம். சுஜாதா அந்த காலத்தில் கலந்துக்கிற விழாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே படி வரவங்கெல்லாம் இன்டெலிஜென்ட்டான பீப்புள், அறிவு சார்ந்த மக்களாக அங்கே வந்து சேருவாங்க. இப்படி நா முத்துக்குமாரும் அந்த கூட்டத்தில் உட்காந்துருக்காரு. நா முத்துக்குமார் வந்து தூர் அப்படின்னு ஒரு தொகுப்பு எழுதியிருந்தார். அந்த தூருங்கிற தொகுப்புல வந்து ஒரு கவிதை, அந்த கவிதை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கவிதையோட பொருள் என்னன்னா, அதாவது வந்து கிணற வந்து தூர் வாரும்போது நம்ம வீட்டில் தொலைஞ்சு போச்சு டம்ளர் எங்கடா, ஐயோ இந்த டம்ளரை காணாமடா, இந்த இந்த பொம்மையை காணாமடா, இந்த இதை காணாமடான்னு தேடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளேருந்து வெளியில வரும் தூர் வாங்கி போ வாரி போடும்போது திருடன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்ல வெள்ளிக்கிணமெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பொருள்பட ஒரு ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதை வந்து சுஜாதா எங்கேயோ படிச்சிருப்பார் போல.
சுஜாதா படித்து அந்த மே மேடையில் இந்த மாதிரி வந்து அவர் சொல்கிறார், சும்மா na muthukumar யாருன்னே சுஜாதாக்கு தெரியாது, தூர்னு ஒரு கவிதை படித்தேன், யாரோ ஒரு புது பையன் நினைக்கிறேன், சின்ன பையனாக இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப அருமையாக இந்த கவிதையை எழுதியிருக்கான், ரொம்ப பிரமாதமாக இருக்கான், அவன் பேர் na muthukumar அப்படின்னு சொல்கிறார். சொன்னோன்னே na muthukumar வந்து அந்த கூட்டத்தில் இருக்கார்ல, சார் நான் தான் சார் அந்த கவிதையை எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு na muthukumar வந்து எந்திரிச்சு நிற்கிறான். எந்திரிச்சு நின்னோன்னே பார்த்தீங்கன்னா நிற்கிறாருன்னு சொல்லணும் நியாயமாக, என்னோட நண்பர்னால உரிமையாக பேசுகிறேன். உடனே பார்த்தீங்கன்னா சுஜாதா வந்து தம்பி மேடைக்கு வாங்க அப்படிங்கிறாரு. மேடைக்கு போகிறாரு. அங்கே அவ வந்து na muthukumar வந்து புகழ் புகழ்ந்து போய் பேசிட்டு நூறுரூவாயோ ஏதோ வந்து பரிசு கொடுக்குறாரு. அவர் அன்பாக வந்து ஒரு பரிசு கொடுக்குறாரு. அதில் ஐம்பது ரூபா எடுத்துட்டு ஐம்பது ரூபா வந்து அனாதை இல்லத்துக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அங்கேயே சொல்கிறார். அங்கே தான் பார்த்தீங்கன்னா na muthukumar மேலே பயங்கரமான வெளிச்சம் பட்டுச்சு. சுஜாதா வந்து அவரை அறிமுகப்படுத்தினோடனே எல்லாருமே வந்து இவரை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய வெளிச்சம் கிடைச்சிச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எதேர்ச்சியாக நடந்துச்சா அது எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒருவேளை சுஜாதா அந்த தூர்னு கவிதையை படிக்காமல் இருந்திருந்தாலோ, இல்லை தூர் கவிதையை படிச்சுட்டு அந்த மேடையில் பேசாமல் இருந்திருந்தாலோ, இல்லை வந்து அந்த கூட்டத்துக்கு na muthukumar போகாமல் இருந்திருந்தாலோ, இல்லை வந்து சுஜாதா நான் ஒரு கவிதை தூர் படித்தேன் na muthukumarனு ஒரு பையன் அருமையாக எழுதியிருக்கான்னு சொல்லும் போது நான் தான் அந்த முத்துக்குமார்னு சொல்லி எந்திரிச்சு நிற்காமல் இருந்திருந்தாலோ இவ்வளோ பெரிய அடையாளம் கிடைச்சிருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் லேட்டாக கிடைச்சிருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு திறமைசாலி அவர் நிச்சயம் பெரிய லெவலில் வெளியில் வந்துடுவார். ஸோ இப்படி தொடர்ந்து நா.முத்துக்குமாரோட பயணிச்சுட்டே இருக்கும்போது அந்த காலகட்டங்களில் சினிமாக்குள்ளே எப்படியாவது பாடல்கள் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் உதவி இயக்குனராக சேரணும்னு ஒரு எண்ணங்கள் இருந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல. அப்போ வந்து பாலு மகேந்திரா வந்து நா.முத்துக்குமாருக்கு ரொம்ப பிடிக்கும். அவ நம்ம நாங்கள் முதல்ல பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாலு மகேந்திரா படங்கள்லாம் பார்த்து மறுபடியும் ஒரு படம்லாம் வந்தபோது ரொம்ப பேசுவார். அந்த படத்தெல்லாம் பார்த்து அந்த பாடல்கள்லாம் ரொம்ப விரும்பி இப்போ அதை பற்றி என்ன விவாதங்கள்லாம் நாங்கள் பண்ணுவோம். இப்படி இருக்கிற காலத்தில் என்கிட்ட தான் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணுறார். லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணி, பாலாஜி இந்த மாதிரி வந்து பாலு மகேந்திரா கிட்ட எப்படியாவது நான் போய் சேரணும், அப்பா மூலமாக, எங்கள் அப்பா தயாரிப்பாளர் இயக்குனராக இருந்தார் இல்லையா, அதனால் வந்து அப்பா மூலமாக வந்து பாலு மகேந்திராட்ட சொல்ல முடியுமா, சிபாரிசு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, சரி ஆஃபீஸ்க்கு வாங்க முத்துக்குமார் வாங்க பேசுவோம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி இரவு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வராரு. அப்பாவும் ஆஃபீஸில் இருக்க இந்த மாதிரி என்னோட நண்பர் தான் நல்ல கவிதை எழுதுவார், நா முத்துக்குமார்னு பேர் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு கவிதை கொடுக்குறாரு. அதாவது வந்து பட்டாம்பூச்சி விற்பவன், அப்போ ஒரு தொகுப்பு வந்து பண்ணியிருக்காரு. அது வெளியிடலை, ஆனால் அந்த தொகுப்பு வந்து ஒரு பிரதி அவர் கையில் இருக்குது. இந்த கவிதையை கொடுத்து சார் இதை நீங்கள் படித்து பாருங்க அப்படிங்கிறார். உண்மையாலுமே இந்த கவிதை நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக நான் பாலு மகேந்திராவுக்கு சிபாரிசு பண்ணுறேன் அப்படின்னு அப்பா சொன்னார். ரெண்டு நாள் கழிச்சு வா தம்பி அப்படின்னாரு. ரெண்டு நாள் கழிச்சு போனோன்னா அப்பா சொன்னார், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, ரொம்ப பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது தம்பி உனக்கு, நான் பாலு மகேந்திராட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பாலு மகேந்திரா கிட்ட நேரடியாக பேசி, இந்த மாதிரி நா முத்துக்குமார்னு ஒரு பையன், சின்ன பையன், கவிதையெல்லாம் ரொம்ப பிரமாதமாக எழுதுறாரு, பட்டாம்பூச்சி விற்பவன் ஒரு கவிதை கூட எழுதியிருக்காரு, உங்களை பார்க்கணுங்கிறாரு அப்படின்னு சொல்லி பாலு மகேந்திராவுக்கு ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்ததே அப்பா தான் என் மூலமாக. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. அப்புறம் ரொம்ப வருஷங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலு மகேந்திராவோட கதை நேரம்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் அவர் வந்து கூடவே உதவி இயக்குனராக பணியாற்றிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வீரநடைய அந்த சத்யராஜ் நடித்த படம், சீமானுடைய படம். அந்த படம் தான் முதல் பாட்டு எழுதுனான்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவருடைய முதல் பாட்டு வரும்.
ஆமாம், முதல் பாட்டு எழுதி அது அது வந்து ரெக்கார்ட் ஆனப்போ ஒன்று ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஃபஸ்ட் சாங் ரெக்கார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அந்த கேசட்டை வந்து அது ஒரு இசை வெளியீட்டு விழா நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது கேசட் போடுவாங்க, இப்போ குட்டியாக இருக்கும். அந்த கேசட்டை கொண்டுக்கிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வராரு எங்கள் வீட்டுக்கு வந்து, இந்த மாதிரி வந்து முதல் பாடல் நான் எழுதியிருக்கேன், இந்த கேசட்டில் இருக்க கேளு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனார். ஒரு கேசட்டு எனக்கு பரிசீலிச்சுட்டு போனார். சில நினைவுகள்லாம் அவரோட நிறைய இருக்குது. அப்புறம் நான் வந்து புதையல் சிஷ்யா அந்த படங்கள் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண காலகட்டங்களில் அவர் வந்து அந்த படங்களுக்கெல்லாம் பாடல்கள் எழுத ஆரம்பிச்சிட்டார். அதோட தேவாவுடைய இசைன்னு நினைக்கிறேன், பாடல்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த நட்பு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சி na muthukumar வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எங்களுக்குள்ள வந்து டிஸ்டன்ஸ், அதாவது வந்து அவர் ஒரு ஒரு ரொம்ப பிஸியாக இருந்தார், நான் ஒரு பக்கம் தயாரிப்பு பணியில் பிஸியாக இருந்ததுனால பெருசாக வந்து தொடர்பு இல்லாமல் இருந்துச்சு. பட் எங்கேயாவது விழாக்கள் எல்லாம் பார்த்துக்கும் போது தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இப்படி ஒரு நட்பு தொடர்ந்து இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறது, நான் ரொம்ப நல்ல மனிதன், ரொம்ப அருமையான, அதாவது கண்ணதாசன், அப்புறம் வைரமுத்து, அப்புறம் அந்த வரிசையில் வந்து na muthukumar சொல்லலாம். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு கவிஞர். இரண்டு தேசிய விருதுகள், ஆனந்த யாழை மீட்டுகிறார் அந்த பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா, அழகே அழகே சைவம் படத்தில் அந்த பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தேசிய விருதெல்லாம் கிடைச்சிச்சு.
மீட்டுக்கு
பெரிய உச்சத்தை அடைஞ்சார், பெரிய உச்சத்தை அடைஞ்சார். என்ன சொல்கிறது, துரதிருஷ்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இவ்வளோ பெரிய வளர்ச்சி, இவ்வளோ பெரிய எப்படி சொல்கிறது, ஆலமரம் மாதிரியான ஒரு வளர்ச்சி, கட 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 கடன்னு வளர்ந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எளிமையாக தான் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சிருந்தார். அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து வந்து மாமா வீட்டில் தங்கும் போதெல்லாம் வண்டியெல்லாம் கிடையாது அவர்கிட்ட, பஸ்ஸில் தான் வருவார். அதுக்கப்புறம் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுட்டு தான் இந்த கோடம்பாக்கத்தில் எல்லா பக்கமும் சுற்றிக்கிட்டே இருப்பார். இந்த காலகட்டத்தில் நான் சொன்னேன்ல, அந்த திருகதை கதிர் பத்திரிகையில் கருணாகரன், பே கருணாகரன், அவர் வந்து ரொம்ப பிரபலம், குமுதத்தில எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த பத்திரிகையினோட ஆசிரியர். அவர்கிட்ட வந்து ஒரு வாட்டி கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து நானும் தான் அன்றைக்கி இருந்தேன், அதி அறிவுமதியை வந்து எப்படியாவது பார்க்கணும் சார் அப்படின்னோடனே கருணாகரன் முயற்சி பண்ணி அறிவுமதி கிட்ட கூப்பிட்டு போய் விடுறாரு, கவிஞர் அறிவுமதி கிட்ட. இப்போ இந்த பிரம்மாண்டமாய் சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குல்ல, அது பக்கத்தில் அப்படியே நடந்து வரும்போது ஒரு இந்த கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஏதோ ஒரு அவரோட ஆஃபீஸு. அறிவுமதியோட பழக்கம் ஏற்பட்டோன்னே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவுமதி நல்ல கவிஞர், அதனால இவருடைய கவிதைகள்லாம் ரொம்ப பிடிச்சி இவரோட ரொம்ப சேர்ந்து முத்துக்குமாருக்கு நிறைய உதவிகள்லாம் செஞ்சிருக்காரு. ஸோ அறிவுமதியோட கூடவே டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டார் முத்துக்குமார் ஆரம்பத்தில் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீமான்லேருந்து பல பிரபலங்கள் வந்து முத்துக்குமாருக்கு அறிமுகம். அப்படித்தான் வந்து சீமானே பார்த்தீங்கன்னா வீரநடை படத்தில் வந்து முதல் பாட்டு கொடுக்குறாரு. இந்த இடத்துல ஒரு விஷயம், அது எங்கேயுமே பதிவு பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜெயந்தி குமார் அப்படின்னு ஒரு ஒரு கவிஞர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி அடைஞ்சு திருமணமே செஞ்சுக்கல. அவர் ஒரு விபத்தில் இறந்து போயிட்டார். ஒரு பத்து நா முத்துக்குமாருக்கு முன்னாடியே இறந்து போயிட்டார். அவர் அருமையாக காதல் கவிதை எழுதுவார். அவரை மாதிரி காவ காதல் கவிதைகளே வந்து எழுதவே முடியாது. அவ்வளோ பிரமாதமாக ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா தேன் சொட்டுற மாதிரி எழுதுவார். அவர் வந்து நா முத்துக்குமாரோட ஒரு நெருங்கிய நண்பராக இருந்தார். நா முத்துக்குமாரனுடைய ஆரம்ப காலத்தில் பல விதத்தில் வந்து இந்த ஜெயந்தி குமாருங்கிறவர் வந்து உதவியாக இருந்தார். ஸோ இப்படி na muthukumar அப்படிங்கன்னா என்னுடைய நினைவுகள், நான் சொன்னேன்ல அந்த காஞ்சிபுரம் வீட்டுக்கு போனது, அவங்க அப்பா பார்த்துருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என் மனசில் இருக்குது. அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க சின்ன வயசுலேயே. அதை பற்றி நிறைய பேசுவார், அம்மாவை பற்றி நிறையா பேசுவார். அம்மா இல்லாமல் அவங்க அப்பா தான் வளர்த்தாங்க நா முத்துக்குமாரை. நா முத்துக்குமாருக்கு வந்து நா ரமேஷ்குமார்னு ஒரு தம்பி இருந்தார், இருக்கார், இப்பயும் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன் பத்திரிகையில எல்லாம் வேலை பார்த்துருக்காரு. ஒன்று ரெண்டு சந்தர்ப்பங்களில் அவர் வீட்டுக்கெலாம் போகும்போது அவரையும் நான் சந்திச்சிருக்கேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிகள்லாம் எடுப்பார் நிறையா பத்திரிகையில். அமிதாப் பச்சன், அப்புறம் ஐஸ்வர்யா ராய், இவங்களெல்லாம் மிகப்பெரிய பிரபலங்களை எல்லாம் வந்து அவர் பேட்டி எடுத்து வெளியிட்டு இருந்தார். இப்போ என்ன செய்கிறாருன்னு தெரில. இவருடைய தொகுப்பெல்லாம் வெளியிடுறதுல வந்து பெரும் உதவியாக அவர் தம்பி இருந்தார். ஸோ இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வந்து அப்பா வந்து சிரமம் ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்ததுனால அவருடைய பாடல்கள்லாம் பாருங்களேன், பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்பாவை பற்றின பாடல்களாகவே இருக்கும். அதாவது தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அவர் அவ்வளோ செல்லமாக அவ்வளோ கேர் எடுத்து வளர்த்தாரு. அவருடைய அவருடைய அந்த அவங்க அப்பாவுடைய இன்ஸ்பிரேஷனில் தான் நிறைய பாடல்கள் வந்து அப்பாவை பற்றி எழுதியிருப்பாங்க. நிறைய பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் அம்மாவை பற்றின பாடல்கள் நிறைய பாடல்கள் நிறைய கவிஞர்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் நா முத்துக்குமாரா எழுதின பாடல்களில் பெரும்பாலான பாட பெரும்பாலான பாடல்கள் பார்த்தீங்கன்னா அப்பா பற்றின பாடல்களாக இருக்கும், அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த பாடல்களாக இருக்கும். அது காரணம் வந்து அவங்க அப்பா மேலே உள்ள மரியாதை, அன்பு.
ஆ சார், இப்போ நா முத்துக்குமாரோடு நீங்கள் ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருந்திருக்கிறீங்க, நண் நண்பராக இருந்திருக்கிறீங்க. ஒரு மிக நீண்ட காலம் சினிமாவில் பயணித்த தூரங்கள் வரை நிறைய நினைவுகள் பயணித்துட்டேன். na muthukumar அப்படிங்கிறவர் வந்து இருக்கும் பொழுது இந்த சினிமா திரை உலகம் அவரை எப்படி பார்த்தது, இல்லாத போது எப்படி பார்த்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. சமீபத்தில் நடந்த விழா விழா பார்த்தீங்க, பலரும் வந்திருந்தாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க? வீடுகள்லாம் வேற பரிசாக கொடுத்துருந்தீங்க, பலரும் வரவும் வராமலும் இருந்தாங்களே சார், பார்த்தீங்க?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து இப்போ கண்ணதாசன் இன்னைக்கு இல்லைன்னாலும் கண்ணதாசன் வந்து நம்மளால் மறக்க முடியுமானா கண்ணதாசன் எந்த காலத்துலையுமே மறக்க முடியாது.
முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கவிஞர் கண்ணதாசன். இன்றைக்கும் நம்ம கண்ணதாசனை தான் வந்து எல்லா பாடல்களுக்கும் நம்ம உதாரணமாக சொல்கிறோம். காரணம் என்னென்னா கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இலக்கியம்லாம் அதில் வந்து பெருசாக சேர்க்க மாட்டார். சாதாரணமான வரிகளை சொல்லுவார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ரொம்ப எளிமையான வரி. இது இன்னைக்கும் கேட்டாலும் பாருங்க உண்மை, இதானே உண்மை, அப்படித்தானே இருக்கு. அதை வந்து கண்ணதாசன் எந்த காலத்துலையும் எப்போவோ என்னமோ மாதிரி எழுதிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அந்த பாடல்கள் வந்து ஒழிச்சிக்கிட்டே தான் இருக்கு. அதே மாதிரி நடுவில் வந்து வைரமுத்துவை நம்ம தவிர்க்க முடியாது. வைரமுத்துவும் பார்த்தீங்கன்னா நல்ல க கவிதைகளை எழுதியிருக்கிறாரு, நல்ல பாடல்களை எழுதியிருக்காரு. கொஞ்சம் வைரமுத்துவுடைய பாடல்களில் வந்து நிறையா கொண்டையில் தாளம்பூ, கூடையில் என்ன பூ, குஷ்பு அப்படி பாடல்கள் எழுதியிருந்தாலும் அந்த போராளே பொண்ணுத்தாயி அந்த மாதிரியான பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலக்கிய நடை அதுக்குள்ளே இருக்கும் வைரமுத்துடைய பாடல்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா na muthukumar வந்ததுக்கப்புறம் எப்படி கண்ணதாசன் வந்து ரொம்ப எளிமையாக பாடல்களை வந்து எழுத ஆரம்பித்தாரோ அதே மாதிரி நா முத்துக்குமாரும் பார்த்தீங்கன்னா பாடல்களை வந்து ரொம்ப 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 எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சும்மா சாதாரணமான விஷயங்களை சொல்லியே வந்து பாடல்கள் எழுதி பிரபலமாயிட்டார். எத்தனையோ பாடல்கள் அவருடைய பாடல்களை ஆரம்பத்தில் வந்து இப்போ அந்த பாட்டை பாடி தான் இந்த பெரிய பெரிய ஹீரோஸ் இன்னைக்கு இருக்கிறவங்க எத்தனையோ பிரபலங்களை நம்ம சொல்லலாம். அவங்க எல்லாருமே பிரபலமானாங்க ஒரு காலத்தில். ஸோ சினிமா அப்படின்னும் போது அது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருவர் இருக்கும்போது பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க, மறைஞ்சிட்டா வந்து அது டோட்டலாகவே மறந்து போயிடுவாங்க, அந்த சாப்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் நா. முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் அப்படி கடந்து போக முடியல. உண்மையாக தான். அதாவது எல்லோருடைய மனதிலும் இதயத்திலும் சுமை இருக்குது. அதாவது வந்து நம்ம யுவன் சங்கர் ராஜாவோட தான் பார்த்தீங்கன்னா பல பாடல்கள், அதாவது na muthukumar Yuvan Shankar ராஜா அந்த காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா அற்புதமான காம்பினேஷன்.
ம் ரொம்ப
எத்தனையோ பாடல்களை எத்தனையோ வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜி வி பிரகாஷ்லேருந்து ஏஆர் ரஹ்மான்லேருந்து எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் இளையராஜாலேருந்து எல்லாரோடையும் na muthukumar பணியாற்றிருக்கார். அது காரணம் என்னன்னா அவ்வளோ சிறப்பாக எழுதக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். ஸோ அப்படி இருக்கும்போது அவரை மறக்க முடியல. உண்மை என்ன அப்படின்னா na muthukumar என்ற ஒரு கவிஞரை, na muthukumar என்ற ஒரு எளிய மனிதரை, na muthukumar என்ற சாதாரணமான மனிதரை இவர்களால் மறக்க முடியவில்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் இறந்து ஏழு எட்டு ஆண்டுகள் கழித்து கூட அவருக்கு வந்து அவருடைய ஐம்பதாவது பிறந்த நாள், அதாவது அவர் இன்னைக்கு இல்லை, அது ஒரு ட்ரிபியூட்டாக வந்து ஒரு பெரிய வந்து விழாவாக நடத்தியிருக்கிறாங்க. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள், அதாவது ஏன் இயக்குநர்கள் ராம்ல இருந்து வசந்த பாலன்லேருந்து ஆர் கே செல்வமணிலேருந்து நம்ம பாலாலேருந்து இன்னும் பல இயக்குநர்கள் வந்து அதில் பங்கேற்றிருந்தாங்க.
வசந்தபாலன், ஆர் கே செல்வமணி.
ஸோ ப சீமான்லேருந்து சத்யராஜ்லேருந்து பாக்கியராஜ் எல்லாருமே வந்திருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க தான் வந்து படைப்பாளிகள், இயக்குநர்கள் வந்து படைப்பாளிகள். அவங்க அந்த படைப்பை வந்து இந்த இந்த மாதிரியான பாடல் எனக்கு வேணும்னு சொல்லும்போது அந்த மாதிரியான பாடல்களை வந்து அவங்க என்ன கேட்டாங்களோ அதை na muthukumar கொடுத்தார். நா முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் சுவிட்சர்லாந்தில் போனாதான் பாட்டு வரும், நியூசிலாந்தில் போனாதான் பாட்டு வரும், ஆஸ்திரேலியாவில் போனாதான் பாட்டு வரும், அப்படி கிடையாது. அதாவது வந்து காரில் ஏறுவார், பக்கத்தில் அவருடைய உதவியாளர் இருப்பார், டிரைவர் வண்டி ஓட்டுவார், வண்டி வந்து திருப்பதி பக்கம் போ, எங்கே போகிறோன்னே தெரியாது, திசையே தெரியாது. na muthukumar na muthukumar எழுதின பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது அதிகப்படியான பாடல்களை வந்து கார் டிராவலில் தான் எழுதியிருக்காரு. இந்த பக்கம் திருப்பதிக்கு போகணுவார், இந்த பக்கம் ஈசிஆர் போகணுவார், அந்த பக்கம் வேற எங்கேயாவது வேலூர் பக்கம் போகணுவார், எங்கேயோ ஒரு இடத்துல போகிறது, ஒரு இது உணவருந்துறது, ஒரு அந்த போகிற வழியிலேயே பாடல்களை வந்து சொல்லிக்கிட்டே வருவார், உதவியாளர் எழுதுவார். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாடல்கள் வந்து கொட்டும், யோசிக்க வேண்டிய தேவையில்லை. கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெட்டை கொடுத்தீங்கன்னா மெட்டை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே பாடல்கள் எழுதுவார். அதே மாதிரி நா முத்துக்குமாரும் பார்த்தீங்கன்னா மெட்டு அங்கே கொடுக்கும் போதே வந்து பாடல்கள் எழுத ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு இசையமைப்பாளர். அவருக்கு வந்து நேற்றுக்கு மரியாதை பண்ணியிருக்காங்க. பல வந்து சினிமா பிரபலங்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அது வந்து எப்படி சொல்றது, ஒரு நா முத்துக்குமாருக்கு வந்து நடந்த ஒரு பாராட்டு விழாவா, இல்லை ஒரு ட்ரிபியூட்டா, இல்லை வந்து அந்த பழைய நினைவுகளை வந்து அவங்க ஞாபகப்படுத்தினாங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி, அவருடைய ஒரு பெண் குழந்தை, ஒரு பையன் எல்லாரும் இருக்காங்க. அவங்களுடைய கண்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா நீரா, அதாவது குளமா மா மாறினது. ஸோ பல விஷயங்கள் நா முத்துக்குமாரை பற்றி பெருசாக வந்து எல்லா இயக்குநர்களும் சிலாகிச்சு பேசும்போது அவன் பையன்லாம் பார்த்தா ரொம்பவும் அதாவது வந்து உணர்ச்சி பொங்க உட்கார்ந்து அந்த காட்சி அது உண்மையாலுமே சினிமா துறையில் சேர்ந்தவங்க இப்படி ஒரு விழாவை நடத்துறாங்களா அப்படின்னா நடத்தியிருக்காங்க, நடத்தி காட்டியிருக்காங்க. அது na muthukumar காண்டி நடத்தியிருக்காங்க. காரணம் என்னன்னா, na muthukumar இன்னும் காலம் கடந்து மறக்க முடியாத ஒரு கவிஞராக இருந்ததுனால.
சார், வீடு கூட பரிசாக கொடுத்துக்கிறாங்க. அந்த மகன், அந்த அவருடைய மகனை கூட அவர் இறந்த போது பார்த்தபோது ஒன்று மாதிரி இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா பார்க்க முடிஞ்ச வீடு, ஃபேமிலியோடைய ஒட்டுமொத்த காட்சி பார்க்கணும். ஆனால் எல்லாருக்குமே அந்த ஏக்கம் மட்டும் இருக்கிறது, na muthukumar இல்லையங்கிற அந்த ஏக்கம் இருந்தது. இருந்தாலும் நீங்கள் சொன்னது போல் இதே சினிமா துறை தான் நான் முத்துக்குமாரை மறக்காமல் இதை பண்ணிட்டுருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அவருடைய பாடல்கள் இருக்கிற வரைக்கும் அவர் எல்லார் மனதிலையும் இடம் பிடித்திருப்பாருங்கிறதா உண்மையும் கூட. அவரோடு இருந்த பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம்
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது வந்து பல வாரிசுகள் வந்து அவங்களுடைய காலங்கள் அவங்க தகப்பனாரோ தாயாரோ அழிஞ்சதுக்கப்புறம் அந்த சினிமா துறையினர் வந்து அவங்களுக்கு கை கொடுக்காமே வந்து விட்டுருக்காங்க, அனாதையாக விட்டுருக்காங்க. நா முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பையன் இன்னைக்கு வந்து வளர்ந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து எப்படி சொல்லி ஜெகஜோதியாக இருக்கார். அவர் பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணி எல்லாரோடையும் பேசி சிரித்து அந்த இடத்துல அந்த அவருடைய அப்பாவுடைய விழா அதை வந்து உணர்வுபூர்வமாக அவர் ஒரு அவர் மகனாக இருந்து அவர் வந்து ரசித்த அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அவருக்கு எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறையில் வரணுங்கிற ஆசை நிச்சயமாக இருக்கும். ஒரு வாழ மரமாக வந்து na muthukumar இருந்திருக்காரு. அதுல இருந்த ஒரு விதை வந்து நிச்சயமாக வந்து அதுக்கு வந்து எல்லாரும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரணும். இன்னைக்கு வீடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் மனைவியார் வந்திருந்தாங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இவ்வளோ பெரிய ஒரு விழா, அதில் வந்து அவங்க குடும்பத்தை பெருமைப்படுத்தினது சந்தோஷம்தான். ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இத்தனை இயக்குநர்கள் பல பேர் வந்திருக்காங்க. ஆனால் வந்து நடிகர்கள் வந்து சிவகார்த்திகேயனை தாரை தவிர யாருமே வரல. சிவகார்த்திகேயன் வந்து நம்ம இந்த இடத்துல பாராட்டியே ஆகணும். நா முத்துக்குமாருடைய பசங்களுடைய படிப்பு செலவு செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் தான் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ மற்ற நடிகர்கள் வரலையே அப்படிங்கிற ஒரு குறை தான். அதாவது அவருடைய பாடல்கள் மூலம் அடையாளம் கிடைத்து அறிமுகமான பல விலாசம் கிடைத்த பல நடிகர்கள் வந்து இந்த விழாவுக்கு வந்திருக்கலாம், வரல ஏன்னு தெரியல.
ஓகே சார், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.